அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அவனது மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற பேரார்வத்தோடும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மீது கடமையாக்கியிருக்கும் இந்த ஜும்மாவை அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடும் நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இறைவனின் அன்பும் அருளும் பொழிகிற இந்த நேரத்தில் இப்ராஹிம் நபியின் வழியில் இறைவனை நேசிப்போம் என்ற ஒரு தலைப்பை நான் தேர்வு செய்திருக்கிறேன். இப்ராஹிம் நபியின் வழியில் இறைவனை நேசிப்போம் என்ற இந்த தலைப்பிற்கான காரணம் என்ன என்றால், நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையில் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற ஏகத்துவத்தையும் பின்பற்றுவதற்கு தகுதியான மனிதர் அன்னலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்ற தூதுத்துவத்தையும் ஏற்றுக்கொண்டு ஏகத்துவவாதிகளாக வாழுகிற நாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஏராளமான முன்மாதிரி நமக்கு இருக்கிறது. இந்த உலகில் வாழுகிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே முன்மாதிரி என்றாலும், குறிப்பாக ஏகத்துவத்தை சொல்லுகிற, தௌஹீதை சொல்லுகிற நாம் ஒவ்வொருவருக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஏராளமான முன்மாதிரி இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கொள்கை பிடிப்பு ஒவ்வொரு தௌஹீத்வாதிகளுக்கும் முன்மாதிரி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கட்டுப்படுதல் ஒவ்வொரு தௌஹீத்வாதிகளுக்கும் முன்மாதிரி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இந்த ஏகத்துவத்திற்காக அவர்கள் செய்த ஒவ்வொரு தியாகங்களும் நமக்கு முன்மாதிரி. இப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் மூமின்களுக்கு, தௌஹீத்வாதிகளுக்கு, ஏகத்துவத்தை சொல்லக்கூடியவர்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபி இப்ராஹிம். இப்ராஹிமிடத்திலையும் இப்ராஹிமோ இருந்தார்களே அவர்களிடத்திலையும் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலே சிலாகிக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஏராளமான முன்மாதிரி இருந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை எப்படி நேசித்தார்களோ அந்த நேசத்தின் வெளிப்பாடாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொண்டார்களோ அப்படி நாம் இறைவனை நேசிக்கிறோமா? அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோமா என்று நாம் நம்முடைய வாழ்க்கையை பரிசீலனை செய்ய வேண்டும். அல்லாஹுவை நேசிப்போம் என்றால் இந்த உலகில் வாழுகிற எல்லா மக்களும் அல்லாஹுவை நேசிக்கிறார்கள். ஈமான் கொண்டிருக்கிற, தன்னை முஸ்லிமாக அடையாளப்படுத்துகிற, தன்னை முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்ளுகிற உலகில் வாழுகிற இருநூறு கோடி முஸ்லிம்களும் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரை நேசிக்கிறோம். அந்த நேசத்தின் வெளிப்பாடு எப்படி இருக்க வேண்டும்? நான் என்னுடைய நண்பனை நேசிக்கிறேன் என்றால் அவருடைய அதை அதை பல இடங்களில் நாம் வெளிப்படுத்துகிறோம். அன்பளிப்பு செய்து அதை வெளிப்படுத்துகிறோம். அவர்களுக்கு உணவளித்து அதை வெளிப்படுத்துகிறோம். நான் அல்லாஹுவை நேசிக்கிறேன் என்றால் அதனுடைய வெளிப்பாடாக என்ன இருக்க வேண்டும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெறுமனே நான் அல்லாஹுவை நேசிக்கிறேன் அல்லாஹுவை நேசிக்கிறேன் என்று வாயளவில் மட்டும் சொல்லவில்லை. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இந்த வெறும் வாய் வார்த்தைகளை மட்டும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. இன்றைக்கு நபிகளாரின் பேரால் மௌலிது ஓதுகிறவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் நபிகளாரை மதிக்கிறோம், நாங்கள் நபிகளாரை உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம், அந்த நேசத்தின் வெளிப்பாடாக மௌலிது ஓதுகிறோம் என்கிறார்கள். அது அது இஸ்லாம் அல்ல. ஒருவரை நேசிக்கிறேன் என்று சொன்னால் அந்த நேசத்தின் வெளிப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்றால் அந்த மனிதருக்கு கட்டுப்படக்கூடியவராக, அந்த மனிதரை மதிக்கிறேன் என்றால் அந்த மனிதனுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். நான் அல்லாஹுவின் தூதரை நேசிக்கிறேன் என்றால், நபிகளாரை நேசிக்கிறேன் என்றால் வெறுமனே நபிகளாரின் பேரால் மௌலிது ஓதுவது அது நேசத்தின் வெளிப்பாடு அல்ல. நான் நபியை நேசிக்கிறேன் என்றால் என் வாழ்வில் எல்லா கட்டத்திலையும் எல்லா நேரங்களிலேயும் ஒவ்வொரு காரியத்தையும் நபிகளார் இதை எப்படி செய்தார்கள், நபிகளார் இதை எப்படி கற்றுத்தந்தார்கள், நபிகளார் இதை எப்படி செய்ய வேண்டும் என்றார்கள் என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் யார் நபி வழியில் அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வின் தூதரை நேசிப்பவர்கள். பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டு மௌலுது ஓதுவதனால் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை நேசிப்பவர்கள் அல்ல. நபிகளாரும் அதை விரும்பவில்லை. நபிகளார் அதை ஏற்றுக்கொண்டார்களா? தன்னை வரம்பு மீறி புகழ்வதை, தன்னை புகழ் பாடுவதை நபிகளார் அங்கீகரித்தார்களா? நபிகளார் வாழுகிற போதே அதை தடை செய்தார்கள். லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவை அந்த சமுதாயம் புகழ்ந்து புகழ்ந்து கடவுள் என்ற அந்தஸ்தை வழங்கியதை போல நீங்கள் என்னை வரம்பு மீறி புகழ்ந்து விடாதீர்கள் என்று எச்சரித்தார்கள். இந்த உலகிலேயே தன்னை புகழக்கூடாது, வரம்பு மீறி பேசக்கூடாது, தான் புகழப்படக்கூடாது என்று நினைத்த ஒரே தலைவர் அல்லாஹுவின் தூதர் மட்டும்தான். ஏன் இந்த புகழ்ச்சி நாளை என்னுடைய மரணத்திற்கு பிறகு என்னையே நீங்கள் கடவுளாக மாற்றி விடுகிறீர்கள் என்று நபிகளார் வாழுகிற பொழுதே தன்னை உயர்வாக பேசுவதையோ புகழ்வதையோ நபிகளார் தடை செய்திருந்தார்கள். அப்ப நபிகளாரை புகழுகிற, நபிகளாரை மதிக்கிறவர்கள், நபிகளாரை நேசிக்கிறவர்கள் அந்த நேசத்தின் வெளிப்பாடாக நபிகளாருடைய சொல், செயல், அங்கீகாரத்தை ஒவ்வொன்றை நாம் பின்பற்றுகிறோமா என்று நம்முடைய வாழ்க்கையை நாம் உரசி பார்க்க வேண்டும். அல்லாஹுவை நான் நேசிக்கிறேன் என்றால் அந்த நேசத்தின் வெளிப்பாடு எப்படி இருக்க வேண்டும்? என் வாழ்க்கையில் எல்லா கட்டத்திலையும் நான் இறைவனுக்கு கட்டுப்படுவேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இறைவனை நேசித்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் நேசித்தான். அந்த நேசத்தின் வெளிப்பாடுதான் புகழாரத்தின் உச்சாணியிலே கொண்டு போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிறுத்தப்பட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் பல்வேறு வசனங்களிலே சொல்கிறான். இத்தகதல்லாஹ இப்ராஹிம கலீலா, இப்ராஹிமை அல்லாஹ் தன் உற்ற நண்பராக தேர்வு செய்து கொண்டான். உலகத்தில் நினைத்து பார்க்க முடியாத ஆச்சரியம், அதிசயம். மனித குலத்திலிருந்து தன்னால் படைக்கப்பட்ட மனிதர்களிலிருந்து ஒருவரை அல்லாஹ் தன்னுடைய நண்பராக, தன் நேசராக தேர்வு செய்கிறான் என்றால் அந்த தகுதி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருந்தான். அடுத்து சொல்கிறான், இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன், இப்ராஹிம் ஒரு சமுதாயமாக திகழ்ந்தார். ஒரே மனிதன் என்று நீங்கள் கருதி விடாதீர்கள். ஒரு சமுதாயத்திற்கு என்ன பலம் இருக்குமோ, ஒரு சமுதாயத்திற்கு என்ன கொள்கை பிடிப்பு இருக்குமோ, ஒரு சமுதாயத்திற்கு என்ன வேகம் இருக்குமோ, ஒரு சமுதாயம் நினைத்தால் எதை சாதிக்குமோ, அவை அனைத்தையும் ஒரே மனிதராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன், இப்ராஹிம் ஒரு சமுதாயமாகவே திகழ்ந்தார் என்று அல்லாஹ் சிலாகிக்கிறான். இப்படிப்பட்ட புகழாரத்தின் உச்சாணியிலே கொண்டு போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிறுத்தப்படுவதனுடைய பின்னணி என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இறைவனை நேசித்தார்கள். எப்படி நேசித்தார்கள்? இறைவனுக்கு கட்டுப்படுவதன் வழியாக நேசித்தார்கள். ஒவ்வொரு காரியத்தையும் இப்ராஹிம் நபியுடைய ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்து பாருங்க, எல்லாம் எதற்காக இருக்கும்? தான் இறைவனை நேசிக்கிறேன் என்பதை எப்படி வெளிப்படுத்துகிறார்கள்? கட்டுப்படுதலின் வழியாக வெளிப்படுத்துகிறார்கள். நான் என் தந்தையை மதிக்கிறேன் என்றால் தந்தையை பற்றி புகழ் பாடிவிட்டு தந்தை ஒரு வேலையை சொன்னால் போயா வேலையை பார்த்துட்டு ஒருத்தன் சொன்னாம்னா இவன் தந்தையை மதிக்கிறவனா? இவன் தந்தையை புகழுகிறவனா?
தந்தைக்கு கட்டுப்படுகிறவனா? இல்லை. எப்படி ஒரு தந்தையை தான் மதிக்கிறவன், தந்தையின் பேச்சை கேட்டு தாயின் பேச்சை கேட்டு நடக்கிறவன் தந்தையை மதிக்கிறவனோ, அதுபோல அல்லாஹுவை நேசிக்கிற நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டதற்கு நாம் கட்டுப்படுகிறோமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டுப்பட்டார்கள். எதற்கெல்லாம் கட்டுப்பட்டார்கள்? எல்லாவற்றுக்கும் கட்டுப்பட்டார்கள். தனக்கு நன்மையாக இருந்தாலும் கட்டுப்பட்டார்கள், தனக்கு தீமையாக இருந்தாலும் கட்டுப்பட்டார்கள், தனக்கு சாதகமாக இருந்தாலும் கட்டுப்பட்டார்கள், தனக்கு பாதகமாக இருந்தாலும் கட்டுப்பட்டார்கள், தனக்கு இன்பமாக இருந்தாலும் கட்டுப்பட்டார்கள், தனக்கு துன்பமாக இருந்தாலும் கட்டுப்பட்டார்கள். உலகில் எல்லாவற்றுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டுப்பட்டார்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், இல் கால லஹு ரப்புஹு அஸ்லிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இறைவன் சொன்னான், அஸ்லிம், கட்டுப்படு என்று சொன்னான். கால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தார்கள், அஸ்லம் துலில் ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இறைவனாகிய என் இறைவனுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதிலளிக்கிறார்கள். ஏன் கட்டுப்பட வேண்டும்? எதற்கு கட்டுப்பட வேண்டும்? எப்படி கட்டுப்பட வேண்டும்? எந்த எதிர்கேள்வியும் இல்லை. கட்டுப்படு என்று இறைவன் சொன்னால் அடுத்த நொடியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தார்கள், அஸ்லம் துலில் ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்விற்கு நான் கட்டுப்பட்டேன். அப்படிப்பட்ட கட்டுப்படுதல் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிறதா? நாம் எல்லாவற்றுக்கும் கட்டுப்படுகிறோமா? நாம் கட்டுப்படுகிறோம். எதற்கு கட்டுப்படுகிறோம்? எது நமக்கு நன்மை தருகிறதோ அதற்கு நாம் கட்டுப்படுகிறோம். எது எனக்கு சாதகமாக இருக்கிறதோ அதற்கு நாம் கட்டுப்படுவோம். எது எனக்கு இலகுவாக இருக்கிறதோ அதற்கு நாம் கட்டுப்படுவோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டுப்பட்ட பெரும்பாலான விஷயங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராகவே இருந்தது. தன் மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளை. இதை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு துயரத்தை தருகிற காரியமா, இன்பத்தை தருகிற காரியமா? இது அவர்களுக்கு சாதனையா சோதனையா? இது அவர்களுக்கு நன்மையா தீமையா? இது அவர்களுக்கு சாதகமா பாதகமா? பாதகம்தான், கவலைதான், துன்பம்தான், துயரம்தான். தன் பெற்றெடுத்த பிள்ளை தானே அறுக்க வேண்டும் என்பது உலகத்தில் ஆகச் சிறந்த சோதனை. அப்படிப்பட்ட சோதனைகளாக இருந்தாலும் சரி, அந்த சோதனையை வழங்கியது என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டுப்பட்டார்களா இல்லையா? தன் மகனை அறுக்க துணிந்தார்களா இல்லையா? இதுதான் எதற்கெல்லாம் கட்டுப்பட வேண்டியது. எல்லாவற்றுக்கும் கட்டுப்படுவதற்கு மிகச்சிறந்த முன்மாதிரி யார்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தன் மனைவி மக்களை விவசாயத்திற்கு பயனில்லாத இடத்திலே கொண்டு போய் அல்லாஹ் நிறுத்த சொல்லுகிறான். அங்கேயும் தன்னுடைய மனைவி மக்களை கொண்டு போய் நிறுத்தினார்கள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியை கூப்பிடுகிறார்கள், யா இப்ராஹிம், எங்க விட்டுட்டு போய் எங்களை, தண்ணி இல்ல ஒண்ணும் இல்ல, காடா இருக்கிறது, இங்க விட்டுட்டு போறீங்களன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி கேட்டார்களே, எப்படிப்பட்ட இடத்தில் கொண்டு போய் நிறுத்துகிறார்கள்? ஏன் தன் குடும்பத்தாரை கொண்டு போய் அங்க நிறுத்துனாங்க இப்ராஹிம் நபி? அதை செய்ய சொன்னது படைத்த ரப்புல் ஆலமீன். ஏகத்துவ எதிரிகளிடத்திலே போய் இஸ்லாத்தை சொல்லுமாறு, தௌஹீதை சொல்லுமாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளை. கொன்னால் போனால் கொன்று புதைக்கப்படுவோம் என்று தெரியும், நெருப்பு குண்டத்திலே எரியப்படுவோம் என்பது தெரியும். தெரிந்திருந்தும் கூட துணிச்சலாக தன்னந்தனி மனிதராக ஏன் ஏகத்துவத்தை சொல்வதற்கு ஓடினார்கள்? தான் கொல்லப்பட்டாலும் சரி, தான் நெருப்பு குண்டத்திலே எரியப்பட்டாலும் சரி, இந்த கட்டளையை போட்டது படைத்த ரப்புல் ஆலமீன், அகிலத்தின் இறைவன் இதை செய்ய சொல்லுகிறான் என்று செய்தார்களா இல்லையா? இப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை எப்படி நேசித்தார்கள்? தன் வாழ்க்கையில் எல்லா கட்டத்திலையும் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுதல் வழியாக அல்லாஹ்வை நேசித்தார்கள். அல்லாஹ்வை நேசித்தன் நேசிப்பதன் வெளிப்பாடு எப்படி இருக்க வேண்டும்? இறைவன் எதை செய்ய சொன்னாலும் சரி நான் செய்வேன், எதற்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னாலும் சரி நான் கட்டுப்படுவேன் என்று யார் சொல்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹுவை நேசிக்கிறவர்கள். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இறை நேசம், இறைய ஈமானுடைய சுவையை நபிகளார் கற்றுத் தருகிறார்கள். எவரிடம் மூன்று தன்மைகள் வந்துவிட்டதோ அவர் ஈமானின் சுவையை உணர்ந்து விட்டார். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பிரியாணியுடைய சுவைதான். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் ஈமானுக்கே ஒரு சுவை இருக்கிறது என்கிறார்கள். அந்த ஈமானின் சுவையை யாரால் உணர முடியும்? நபிகளார் ஒரு மூன்று நபரை பட்டை போடுகிறார்கள். அதில் முதல் நபரை சொல்கிறார்கள், அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் மற்ற எல்லாரை விட அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் யார் நேசிக்கிறார்களோ அவர்கள்தான் ஈமானின் சுவையை உணர்ந்தவர்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சுவையை உணர்ந்தவர்கள். ஏன்? எல்லாவற்றையும் விட அல்லாஹுவை பெரிதாக பார்த்தார்கள். தன் பெற்றெடுத்த மகனை விட அல்லாஹுவை பெரிதாக பார்த்தார்கள், அதனால் அறுக்க துணிந்தார்கள். தான் பெற்றெடுத்த பிள்ளைகள் மனைவி மக்களை விட அல்லாஹுவை பெரிதாக பார்த்தார்கள், அதனால் நடுக்காட்டிலே விட்டு விட்டு வந்தார்கள். தான் தன்னை பெற்றெடுத்த தந்தையை விட அல்லாஹுவை பெரிதாக பார்த்தார்கள், அதனால் தந்தையின் வழிகட்ட கொள்கைக்கு எதிராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் செய்தார்கள். யா அபத்தி, என் அருமை தந்தையே, லா தஅபுது ஷைத்தான், நீங்கள் ஷைத்தானை வழிபடுகிறீர்கள், ஷைத்தானை வழிபடாதீர்கள், அவன் அர்-ரஹ்மானுக்கு மாறு செய்யக்கூடியவன் என்று தன்னுடைய தந்தையின் வழிகட்ட கொள்கையை எதிர்த்து முதல் ஆளாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் களம் கண்டார்கள். நம்மெல்லாம் வாப்பா அப்படி எதிர்த்து பேச முடியுமா? இன்னைக்கு என்னதான் இருந்தாலும் வாப்பாவாயிடுச்சே, பெத்த தந்தையாயிடுச்சே, ஊர்ல எல்லாரும் பேசுவோம், அவன் அப்படி இருக்கிறான், இவன் இப்படி இருக்கிறான், வழிகட்டு போயிட்டான், அவன் கபர் வணங்கியா இருக்கிறான், தர்காவில் இருக்கிறான். தன் குடும்பத்தில் யாரேனும் அப்படி இருந்தால் எதிர்த்திருப்பார்களா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் தந்தையிடத்திலிருந்து பிரச்சாரத்தை துவங்குகிறார்கள். யா அபத்தி லா தஅபு ஷைத்தான், நீங்கள் ஷைத்தானை வழிபடுகிறீர்கள், நீங்க எல்லாம் வழிபடுவது தெய்வமா, கடவுளா, இறைவனா? அட ஷைத்தானை வழிபடுறீங்க வாப்பா என்று தன்னுடைய தந்தையின் வழிகட்ட கொள்கைக்கு எதிராக பொங்கி எழுந்தார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தந்தையின் லேஸ்பட்ட ஆள் இல்லை, அவர் எதிர்த்து பேசுறாரு. இப்ராஹிமே, உன்னுடைய இந்த பிரச்சாரத்தை நீ இத்தோடு நிறுத்தி கொள்ளாவிட்டால் உன்னை நாங்கள் கல்லால் எறிந்து கொல்ல வேண்டிய நிலை வரும். இந்த அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது அப்படிலாம் நீ பிரச்சாரம் பண்ணாத. நீ பிரச்சாரம் செய்தால் உன்னை நாங்கள் கல்லால் எறிந்து கொள்வோம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு முதல் எதிரியாக யார் களம் இறங்குகிறா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தையே களம் இறங்குகிறார்கள். அந்த சமுதாயம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஊரை விட்டே விலக்கி வைக்கிறது. இன்றைக்கும் எப்படி சில ஊர்களில் மேலப்பாளையம் போன்ற ஊர்களெல்லாம் இன்றைக்கு ஊர் விளக்கிற பழக்கம் இருக்கா இல்லையா? அப்ப அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஊரை விட்டே அந்த மக்கள் விலக்கி வைக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ஊராருக்கு, தன் சமூகத்தாருக்கு பதிலளிக்கிறார்கள். என்னையா நீ ஊரோட்டு விலக்கி வைக்கிறீங்க? அடே நீ என்னடா என்னை ஊரோட்டு விளக்குறது? உங்களை விட்டும் நான் விலகிக் கொள்கிறேன். وَبَدَا بَيْنَنَا وَبَيْنَكُمُ الْعَدَاوَةُ الْبَعْضَاءُ حَتَّى تُؤْمِنُوا بِاللَّهِ وَحْدَهُ. நீங்கள் அல்லாஹுவை அல்லாஹுவை தவிர அல்லாஹுவை அன்றி நீங்கள் வழிபடுகிற தெய்வங்களை விட்டும் நான் விலகிக் கொள்ளேன் விலகிக் கொள்கிறேன். இன்னா புராஉ மின்கும் வ மிம்மா தஅபுதுன மின் தூனில்லாஹ். அல்லாஹுவை அல்லாஹுவை தவிர நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்களை விட்டும் நான் விலகிக் கொள்கிறேன். கஃபர்னா பிக்கும், உங்களை நாங்கள் மறுக்கிறோம். வபதா பைனனா வ பைனகுமுல் அதாவத்துல் பஅதா ஹத்தா தூமினு பில்லாஹி வஹ்தா. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு கடவுளே இல்லை என்று நீங்கள் சொல்லுகிற வரைக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே பிரச்சனைதான், பிரிவுதான் என்று தன் ஊரார் எதிர்த்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னந்தனியாக களம் காண்றார்கள். ஒரே ஒரு மனிதர் நினைச்சீங்களா? இல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன், ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, ஒட்டுமொத்த ஊராரையும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விலக்கி வைக்கிறார்கள். நீ என்னடா என்ன ஊர் நீக்கம் பண்றது, வழிகட்டவர்களா, நாங்கள் உங்களை விட்டு விலகிக் கொள்கிறோம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கர்ஜனையை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான்.
ஏன் எதிர்த்து பிரச்சாரம்? ஏன் இவ்வளவு வேகம்? அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவதன் வழியாக அல்லாஹ்வை தவிர வேறு எல்லாத்தையும் துச்சமாக மதித்தார்கள். அல்லாஹ் தான் மிகப்பெரிய, நம்மளாம் சொல்றோம் அப்படி அல்லாஹ் மிகப்பெரியவன். ஆனா வாழ்க்கையில, நடைமுறை வாழ்க்கையில் அல்லாஹுவை விட தந்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அல்லாஹுவை விட தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அல்லாஹுவை விட உறவினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாவற்றையும் விட அல்லாஹுவை தான் பெரிதாக நினைத்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் இன்கான ஆபாவுக்கும் உங்களை பெற்றெடுத்த பெற்றோராயினும், ஓ அபுனாவுக்கும் நீங்களே பெற்றெடுத்த உங்கள் பிள்ளைகளாயினும், ஓ இஹ்வானுக்கும் உங்களோடு பிறந்த உங்களின் சகோதரர்களாயினும், ஓ அஸ்வாஜுக்கும் உங்களின் மனைவியர்களாயினும், ஓ அஷீரத்துக்கும் உங்களின் குடும்பத்தாராயினும், ஓ அம்வாலனிக்கு தரத்துமுகா நீங்கள் சேர்த்து வைத்த உங்களின் செல்வங்களாயினும், ஓ திஜாரத்தும் தக்ஷவுனக்க சாதகா நீங்கள் இழப்பிற்கெஞ்சுகிற உங்களின் வியாபாரமாயினும், ஓ மசாக்கின தரலவுனகா நீங்கள் கட்டி வைத்திருக்கிற பிரம்மாண்ட கோட்டை கொத்தளங்களாயினும், அஹப்ப இலைக்கும் இவை அனைத்தும் மினல்லாஹி அல்லாஹுவை விடவா, வரசூலிஹி அல்லாஹுவின் தூதரை விடவா, வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி அல்லாஹுவின் பாதையிலே யுத்தம் செய்வதை விட இதுவெல்லாம் உங்களுக்கு விருப்பமானது, நேசத்திற்குரியது என்று சொன்னால், ஃபத்தரப்பசு எதிர்பாருங்கள், ஹத்தா யாத்தி அல்லாஹ் பி அம்ரி அல்லாஹுவின் வேதனை உங்களை சந்திக்கும் எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையிலே எச்சரிக்கிறானே. இந்த எச்சரிக்கையின் அடிப்படையில் நடந்து கொண்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உலகத்தின் எல்லாவற்றையும் விட அல்லாஹுவை மேன்மைப்படுத்தினே அல்லாஹ்வை நேசித்தார்கள். என் புள்ளை அறுக்கணுமா, அல்லாஹ்வை விட என் புள்ள ஒண்ணு பெருசு இல்லை, அறுக்கிற அல்லான்னாங்க. என் மனைவி மக்களை கொண்டு காட்டுல விடணுமா, என் மனைவி அல்லாஹ்வை விட என்னுடைய மனைவி மக்கள் பெரிதில்லை, கொண்டு போய் விடுகிறேன். என் தந்தை எதிர்க்க வேண்டுமா, அல்லாஹ்வை விட என் தந்தை பெரிதல்ல, என் தந்தை எதிர்க்கிறேன் என்று ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு நகர்வுகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை நேசித்தார்களே. அப்படி நாம் அல்லாஹ்வை நேசிக்கிறோமா, அல்லது நாங்களும் அல்லாஹ்வை நேசிக்கிறோம் அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்று வாயளவிலே சொல்கிறோமா? வெறும் வாய் வார்த்தைகளாக இருக்கிறதா அல்லது நடைமுறையில் இருக்கிறதா? நடைமுறையில் இருந்தால் கடைபிடிக்கணுமா இல்லையா? கொள்கை உறுதியோடு இருக்கணுமா இல்லையா? வாழ்க்கையில எல்லா கட்டத்திலையும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணுமா இல்லையா? இந்த கொள்கை பிரச்சாரத்தை தோளில் சுமந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இணை வைப்பிற்கு எதிராக எப்படி பொங்கி எழுந்தார்களோ அப்படி நாம் இன்றைக்கு சிறுக்குக்கு எதிராக, இணை வைப்பிற்கு எதிராக பொங்கி எழுகிறோமா?
இல்லையே. ஆரம்பத்தில் இருந்த அந்த கொள்கை உறுதி, ஆரம்பத்தில் இருந்த கொள்கை பிடிப்பு, ஆரம்பத்தில் இருந்த அந்த ஏகத்துவ பிரச்சாரம் இன்றைக்கு எங்கே போனது? சன்னம் சன்னமாக குறைந்து கொண்டே வருகிறது. நமக்கு தெரியாத மார்க்கமா? நம்ம படிக்காத குரானா? நம்ம வாசிக்காத ஹதீஸா? நம்ம கேட்காத பயானா? அப்படிலாம் இல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொன்னவர்கள். அவங்களுடைய குழந்தை பருவம், வாலிப பருவம் எல்லாத்தையும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் கழிங்க, தொள்ளாயிரம் ஆண்டு காலம் இந்த ஏகத்துவத்தை சொன்னார்களா இல்லையா? சொல்லியிருப்பார்களா இல்லையா? அப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையில நடந்து கொள்கிறோமா? வெறுமனே அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று ஊருக்கு உபதேசம் செய்வதற்காக நாம் இந்த தலைப்பை தேர்வு செய்யவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் செயல்களிலேயும் ஒவ்வொரு தௌஹீத்வாதிகளுக்கும் முன்மாதிரி இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு எப்படி கட்டுப்பட்டார்களோ, தன் வாழ்க்கையில் எல்லா இடங்களிலேயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி நடந்து கொண்டார்களோ, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன் என்று யார் சொல்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்கள். அல்லாஹ்வின் நேசம் எப்படி இருக்கணும்? அல்லாஹ் எதை சொன்னாலும் சரி கட்டுப்படுவேன், அது எனக்கு சாதகமா பாதகமா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாவற்றுக்கும் நான் கட்டுப்படுவேன் என்று எல்லாவற்றையும் விட அல்லாஹுவை உயர்வாக நினைப்பேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்களே, அப்படிப்பட்ட ஒரு நன்மக்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவான் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.